குற்றவாளி வந்து தன் தனக்கு அளிக்க போகிற தண்டனையை பற்றி கருத்து சொல்லணும் என்பது நமது நடைமுறை சட்டம். அந்த வகையில ganasekaran அப்ப தனித்தனியாக குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டிருந்தால் தனித்தனியான தண்டனை விவரம் வரும். எல்லா தண்டனைகளையும் கூட்டினா வந்து அது கிட்டத்தட்ட அதிகபட்ச தண்டனையா பல வருடங்கள்ங்கிற ரீதியில தண்டனை வந்துடும். ஒரு ஆயுள் தண்டனை விட கூட அதிகமாக வரும். சமூக பொறுப்பை மீறி நடந்து கொண்ட செயலாகத்தான் எல்லாருமே கண்டிச்சோம். உயர்நீதிமன்றமும் கண்டிச்சது. கண்டிச்சு வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இழப்பீடு உத்தரவு தரப்பட்டது. அதுக்கு பிறகு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டார்கள். ஆனா உயர்நீதிமன்றம் அதை ஏத்துக்கிடல. என்ன காரணம்னா, அவர் ஜோதி அவர்களுக்கும் இதே மாதிரி கொடுத்தாங்க. அதிமுக பீரியட்ல வழக்கறிஞர் ஜோதி அவர்களுக்கும் இப்படி கொடுத்தாங்க. ஸோ அதுவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுதான். வைகோ எனக்கு நான் ஆரம்பத்துல இருந்து அவர் கிடைக்காதுன்னு நான் நினைச்சேன். என்ன ரீசன்னா, சல்மா சர்ப்ரைஸ் கேண்டிடேட், ஆனால் தகுதியான கேண்டிடேட். இப்படி இதை மட்டும்தான் நான் பார்க்கிறேன். இதுக்கு வந்து இப்போ அதிமுக தன் வேட்பாளர்கள் மூலமாக இதற்கு எதிர் அரசியல் நடத்தணும். kamalhaasan போன தேர்தலில் வேலை பார்த்தாரு, அப்புறம் பிளஸ் ஒண்ணுக்கான வாய்ப்பு கூட இல்லை. அந்த தேர்தலில் அவருக்கு இடமே கொடுக்கல. அன்புமணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணி ஏற்படுத்திக்கிடுவாரு அப்படின்னு இப்ப எப்படி கொடுப்பாங்க?
ஓகே,
ஏற்படுத்திக்கிட்டலைன்னா.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சரி, இன்னைக்கு இரண்டு மிக முக்கியமான செய்திகள் வந்திருக்கு. ஒன்று, காலையில் பத்து மணிக்கு வந்த திமுகவின் மாநிலங்களவை எம்பிக்கள் யார் அப்படின்ற லிஸ்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. மற்றொரு பக்கம் ஞானசேகரனுடைய இந்த தீர்ப்பு, அண்ணா பல்கலைக்கழகத்துடைய அந்த குற்றவாளியாக அவர் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கார். முதல்ல ganasekaran வழக்கிலிருந்து போகலான்னு நினைக்கிறேன். எப்படி பார்க்குறீங்க? கடந்த டிசம்பர் மாதம் நடந்த அந்த சம்பவம் இப்போ இந்த ஐந்து மாதத்திற்குள்ளாக தீர்ப்பு வந்திருக்கு. தண்டனை விவரங்கள் இன்னும் கொடுக்கப்படலை. ஜூன் இரண்டாம் தேதி தான் கொடுக்க போகிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த தீர்ப்பை, எப்படி பார்க்குறீங்க?
நமது கிரிமினல் நடைமுறை சட்டத்துல கன்விக்ஷனுக்கும் சென்டென்சிங்கும் இடையில வந்து கேப் வேணுங்க. கன்விக்ஷனுங்கிறது குற்றவாளின்னு முடிவு செய்தல், சென்டென்சிங்கிறது தண்டனை விவரம் அறிவித்தல். இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு இடைவெளி இருக்கணும். குற்றவாளி வந்து தன் தனக்கு அளிக்க போகிற தண்டனையை பற்றி கருத்து சொல்லணும் என்பது நமது நடைமுறை சட்டம். அந்த வகையில ganasekaran குற்றவாளி, அதாவது இவங்க வைத்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டன. நிறைய கவுண்ட்டு பல்வேறு செக்ஷன்ஸு கீழே வருது, எல்லாமே நிரூபிக்கப்பட்டது என்றால் தண்டனை எப்படி இருக்கும்? ஒவ்வொரு கவுண்ட்டுக்கும் ஒரு மேக்சிமம் சென்டென்ஸ் இருக்கும், ஒரு மினிமம் சென்டென்ஸ் இருக்கும். அப்ப தனித்தனியாக குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டிருந்தால் தனித்தனியான தண்டனை விவரம் வரும். எல்லா தண்டனைகளையும் கூட்டினா வந்து அது கிட்டத்தட்ட அதிகபட்ச தண்டனையா பல வருடங்கள்ங்கிற ரீதியில தண்டனை வந்துடும். ஒரு ஆயுள் தண்டனை விட கூட அதிகமாக வரும். அத்தனை கவுண்ட் நிரூபித்திருக்கிறார்களாங்கிறது நமக்கு இன்னும் குற்றவாளிங்கிற வெறும் கன்விக்ஷன் மட்டும்தான் ஆயிருக்கு. இப்ப வழக்கு நடந்து வந்த பாதையில இது காலதாமதம்னு சொல்ல முடியாது, குயிக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் டிசம்பர் இருபத்தி நாலு கிறிஸ்துமஸ் டைம், சம்பவம் நடந்தது. சம்பவம் நடந்த பிறகு பல்வேறு வகையான பிரச்சனைகள். அதற்கு பிறகு வந்து F I R download, F I R download technical கிளிச்சுன்னு மத்திய அரசாங்கமே ஒத்துக்குது. என்னன்னா ஒரு சட்டத்திலிருந்து இன்னொரு சட்டத்துக்கு நம்ம மாறி இருக்கிறோம். இப்போ எப்படி எஃப்ஐஆர் டவுன்லோட் பண்ண விடாமல் தடுக்கப்படுதுன்னா, பழைய சட்டத்தில் இந்த குறிப்பிட்ட செக்ஷன்ஸு கீழே வர்ற குற்ற செயல்கள் சம்பந்தமான எஃப்ஐஆர்களை குறிப்பிட்ட நபர்கள் தான் டவுன்லோட் பண்ண முடியும். உதாரணமாக குற்றம் சாட்டப்பட்டவர் அல்லது பாதிக்கப்பட்டவர், அவர்களோட வழக்கறிஞர்கள், இப்படி வந்து லிமிட் இருக்கு அதுக்கு. ஆனால் மைக்ரேஷனில் வந்து இந்த டெக்னிக்கலாக டவுன்லோட் பண்ணக்கூடிய அந்த அமைப்புல கிளிச்சு தவறுகள் இருந்தது. அதனால யார் வேணாலும் டவுன்லோட் பண்ணலாங்கிற மாதிரியான ஒரு பெரிய பிரச்சனை அது. ஏன்னா இந்த மாதிரியான சம்பவங்கள்ல அப்படியான குற்றம் சாட் குற்றம் சுமத்தப்பட்டவர், குற்றத்தின் குற்றத்தோட டீட்டெயில்ஸு, அப்புறம் வந்து பாதிக்கப்பட்டவர்கள், இவங்க விவரம் வந்து நம்ம வெளியிடக்கூடாது. உயர்நீதிமன்றம் ரொம்ப கண்டிச்சது. அதை ஒட்டிய எல்லா பிரச்சனைகளும் நமக்கு தெரியும். போலீஸும் கண்டனத்துக்குள்ளாக்கியது. அதுக்கு பிறகு வந்து மத்திய அரசின் துறைகள் தலையிட்டு டெக்னிக்கல் கிளிச்சு என்று சொன்னவுடன் பிரச்சனை எப்படி மாறிச்சு அப்படின்னா, எப்படி எஃப்ஐஆர் டீட்டெயில் வந்து ஊடகங்கள் வெளியிடலான்னு அது மாறிச்சு. ஏன்னா நமக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அப்படியே எஃப்ஐஆர் அவைலபிளாக இருந்தாலும் டீட்டெயில் வந்து வெளியிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா கிராஃபிக் டீட்டெயில் எப்படியெல்லாம் சம்பவம் நடந்தது, முதல் தகவல் அறிக்கைன்னு வரும்போது அதில் வந்து புகார் கொடுத்தவர் விவரிச்சிருப்பார். அந்த விவரணைகள் எல்லாம் எஃப்ஐஆர்ல வரும். அது வந்து ஏற்புடையதாக கூட இருக்காது. ஆனால் அது குற்றச்சாட்டை நிரூபிப்பதற்கு நீதிமன்றத்துக்கு தேவை. அதனாலதான் அதை இன்கேமராவா வைக்கிறோம். அது மூடிய அறைக்குள் இந்த மாதிரியான விசாரணை நடத்த வேண்டும், ரகசியம் காக்கப்பட வேண்டும், பாதிக்கப்பட்டவருக்கு மேலும் துன்பம் ஏற்பட்டுறக்கூடாது, இப்படியான சில விஷயங்கள். ஆனால் எஃப்ஐஆர் டீட்டெயிலை வெளியில கசிஞ்ச பிறகு, அது குறிப்பாக சில ஊடகங்கள் வெளியிட்டதுக்கு பிறகு அது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிச்சு. நம்மளோட சமூக பொறுப்பு, சமூக பொறுப்பை மீறி நடந்து கொண்ட செயலாகத்தான் எல்லாருமே கண்டிச்சோம். உயர்நீதிமன்றமும் கண்டிச்சது. கண்டிச்சு வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இழப்பீடு உத்தரவு தரப்பட்டது. அதுக்கு பிறகு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டார்கள். ஆனால் உயர்நீதிமன்றம் அதை ஏற்றுக்கிடலை. என்ன காரணம்னா, அவங்க வந்து ஒரு எஸ்ஐடி போட்டாங்க, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு, எல்லாமே உயர் போலீஸ் பெண் அதிகாரிகள். அதனால சிபிஐ விசாரணை தேவையில்லைன்னு அவங்க முடிவு செஞ்சாங்க. அந்த விசாரணை குழு, சிறப்பு புலனாய்வு குழு தீவிரமாக விசாரிச்சு technical as well as factual, தொழில்நுட்ப ரீதியான சாட்சியங்களையும் திரட்டி ஃபேக்சுவலான சாட்சியங்களையும் திரட்டி குற்றச்சாட்டுகள் அனைத்தும் நிரூபிக்கப்பட்டு தண்டனை விவரத்துக்காக இப்போது வந்து அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. குற்றம் சாட்டப்பட்டவர் வழக்கமாக அவங்க கேட்கறதா தண்டனையை குறைவாக வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கிறார். ஆனால் நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொள்ளாது என்றுதான் நான் நினைக்கிறேன்.
இன்னொரு பக்கம் இதில் வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் த தலைவர் edappadi palanisamy அவர்கள் இதுக்கு வந்து அதிமுக நிறைய வகையில் வந்து போராடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த யார் அந்த சாருன்ற போன்ற கேள்விகளுக்கெல்லாம் வந்து இதில் பதில் கிடைக்கல. கண்டிப்பாக அதிமுக ஆட்சி வரும்போது யாராக இருந்தாலும் அவங்களாம் வந்து தண்டனை வாங்கி தரப்படும் அப்படின்ற ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
வெறும் அரசியல் தான் நான் பாக்குறேங்க. இந்த யார் அந்த சாருங்கிற வார்த்தையவே நான் அந்த காலகட்டத்திலேயே ரொம்ப எதிர்த்தேன். என்னன்னா கிராமங்கள்ல சார் அப்படின்னா டீச்சர். நீங்க சாருன்னு சொன்னாலே மோஸ்ட்லி வந்து ஸ்கூல் லெவல்ல டென்த்து ரேஞ்சில் வந்து டீச்சர். இந்த பிரச்சனையை கிளப்பணும்னா எங்க ஊர்ல எல்லாம் என்ன ஆச்சுன்னா, பக்கத்து கிராமத்துல இருந்து அது ஒரு பத்தாவது வகுப்பு படிக்கிற பள்ளிக்கூடம் தாங்க, பதினஞ்சு குழந்தைகள் படிக்கும் அவ்வளவுதான். அதுல ஒரு பாதி குழந்தைகள் பெண் குழந்தைகளா இருக்கும். எல்லா பெற்றோர்களும் வந்து கொண்டு வந்து விடலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. கிராமத்துல அது தேவையே இல்லை. அவங்க பாட்டு சைக்கிள் எடுத்துட்டு வந்துட்டு படிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி போற குழந்தைங்க. நான் ஊருக்கு ஃபோன் பண்ணும்போது அந்த பாலத்து வழியா போக முடியாதுங்க, ரொம்ப டிராஃபிக் ஜாம்னாங்க. நம்ம ஊர்ல ஏது டிராஃபிக் ஜாம்னு சொல்லி விசாரிச்சா பாலத்தோட அந்த சுவத்துல கட்டை, பாலக்கட்டைன்னு சொல்லுவோம், அதுல வந்து எல்லாம் பெற்றோர்களாக காத்திருக்காங்க. என்னன்னா ஸ்கூல்ல இருந்து வெளியில வரும்போது கூட்டிட்டு போகணுங்கிறதுக்காக. கேட்டறியாத விஷயம் அது. கிராம பள்ளிக்கூடத்துல பெண் குழந்தைகளை வந்து பெற்றோர்கள் வந்து கூட்டு போறதுங்கிறது நான் கேட்டறியாத விஷயம். நகர பள்ளிக்கூடங்களை நான் பாக்குறேன் அதை. அப்போ இது வந்து பல கிராமங்கள்ல எதிரொலிச்சது. அப்போ ஒரு விஷயத்த வந்து வெற்று அரசியலுக்காக இவ்வாறு திசை திருப்புவதுங்கிறத நான் ஏத்துக்கவே இல்லைங்க. அது போக பாலியல் குற்றவாளி எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும், இப்போ பொள்ளாச்சின்னா அதிமுக, அண்ணா பல்கலைக்கழக மேட்டர்னா திமுக, இப்படி அதுக்கு ஒரு அரசியல் சாயம் பூசணுமாங்கிறத நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இது வந்து மனிதனோட அடிப்படை வக்ரம். இப்போ நம்ம எந்த இடத்துல இதை சர்பாஸ் பண்ணணும்? நம்ம வந்து பெண்களை மதிக்க கற்றுக் கொடுப்பதன் மூலமாக இதை இதை தாண்டி வரணும். ஒரு சமுதாயம் இந்தியாவில் வந்து நிறைய கற்பழிப்பு குற்றங்கள், பாலியல் பலாத்காரங்கள், அத்துமீறல் நடக்குது. உலகத்திலேயே நடக்குது, அமெரிக்கா மாதிரியான மேலை நாடுகள்லையும் நடக்குது. காரணம் என்ன? காரணம் வந்து சமுதாயத்தோட செல்லரித்து போன சிந்தனைகள் தான். அதை மாற்றி அமைப்பதற்கு தலைவர்கள் பாடுபடணுங்கிறது தான் எப்போதுமே என்னோட கருத்து. edappadi palanisamy அவர்கள் கருத்து கருத்து அல்லது அதை ஒட்டிய பிஜேபி நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய கருத்து, இது எல்லாமே அரசியலாக தான் நான் பார்க்கிறேன்.
மற்றொரு பக்கம் திமுகவுடைய ராஜ்யசபா எம்பிக்கள் லிஸ்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. கொஞ்சம் சர்ப்ரைஸாக கூட இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வைகோ அவர்களுடைய பெயர் அதில் வந்து இடம்பெறும் அப்படின்னு தொடர்ந்து அதில் வந்து சொல்லப்பட்டுட்டு இருந்தது. வில்சன் அவர்களுடைய பெயர் ஏற்கனவே அதில் டிக் பண்ணப்பட்டிருக்குன்றதும் செய்தியாக பார்க்கப்பட்டது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கவிஞர் சல்மா அவர்கள், சிவலிங்கம் அவர்கள், அப்புறம் வில்சன் அவர்கள். மீண்டும் வில்சன் அப்படின்றது ஓகே, பட் வைகோ இடம்பெறாததன் பின்னணி என்னவா இருக்கு? மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு சீட் அப்படின்றது ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டிருந்தது. அதில் kamalhasan அவர்கள் தான் போட்டியிடப் போகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி. அப்படி kamalhasan போட்டியிட்டால் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவாரா அல்லது அவருடைய சின்னத்திலே போட்டியிடுவாரான்ற ஒரு கேள்வியும் இருக்கு. எப்படி பார்க்குறீங்க சார்?
kamalhasan ஐ பொறுத்தவரையில் ஏற்கனவே அது ஒத்துக்கொள்ளப்பட்ட விஷயம்தான். இதுல வந்து நீங்க form A, form B, M L A எலெக்ஷனுக்கான nomination form அது வந்து எல்லாருக்கும் தெரியும்.
எம்எல்சி எம்பிக்களுக்கு எம்பி இவங்களுக்கான நாமினேஷன் ஃபார்ம் வந்து form A A, form B B. Form A A என்னன்னா கட்சிக்கான ஆத்தரைசேஷன், இன்னார் தான் எங்க வேட்பாளர் என்று ஒரு கட்சி அதிகாரபூர்வமான கடிதம் கொடுப்பது ஃபார்ம் ஏஏ. ஃபார்ம் பிபி வந்து அந்த வேட்பாளரோட நாமினேஷன். இதுல வந்து கட்சிங்கிறத விட தாண்டி அதிகாரபூர்வமா ஏஏ ஃபார்ம்ல வந்து திமுகவோட பொதுச் செயலாளரோ அல்லது யார் அங்கீகாரம் பெற்றிருக்காரோ அவரோ கையெழுத்து போடும்போது அவர் திமுக வேட்பாளர் தானே.
ம்.
அதாவது இப்ப எப்படி கொடுத்துருக்காங்க, இண்டிபெண்ட் பேக்டு பை டிஎம்கேன்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா திமுக வேட்பாளர் தானே இருக்க முடியும். வைகோவா அப்படி தானே இருந்தாரு. அங்கீகாரம் பெற்ற கட்சி இல்லை இல்ல அது மக்கள் நீதி மய்யம், அதுக்கு தனி சின்னமும் கிடையாது. எனவே மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் அவர் சுயேட்சையாக போட்டியிடுகிறார், அவருக்கு திமுக ஆதரவு கொடுக்குது. இப்படிதான் இதை நம்ம பொருள் கொள்ள முடியும். கமலுக்கு கொடுப்பார்கள்னு அனைவருக்கும் தெரிந்ததுதான். கிருஷ்ணன் அவர்களும் கொடுப்பார்கள்ங்கிறது அனைவருமே எதிர்பார்த்ததுதான். ஏராளமான வழக்குகள், தொடர் வழக்குகள் வந்து நிலுவையில இருக்கு. அது போக ஒரு அவர் ஜோதி அவர்களுக்கும் இதே மாதிரி கொடுத்தாங்க. அதிமுக பீரியட்ல வழக்கறிஞர் ஜோதி அவர்களுக்கும் இப்படி கொடுத்தாங்க. ஸோ அதுவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று தான். வைகோ எனக்கு நான் ஆரம்பத்துல இருந்து அவர் கிடைக்காதுன்னு தாங்க நான் நினைச்சேன். என்ன ரீசன்னா அதுக்கு மேலதான் வையாபுரி அவர்களுக்கு வந்து திருச்சியில வந்து அவருக்கு லோக்சபா கொடுத்தாங்க. இன்னும் சொல்ல போனால் அவர் வந்து நான் தனி சின்னத்துல தான் நிற்பேன் என்று சொல்லி என் தீப்பெட்டிங்கிற சின்னத்துல அவர் நின்னாரு. உதயசூரியன் நிற்கிறது ஈஸின்னு சொல்றப்ப அவர் அதை புறந்தள்ளினார். எங்க கட்சி எங்க கட்சிக்கு தனியான சின்னம் வேணும் அப்படின்னு. அப்போ மீண்டும் வைகோவுக்கான வாய்ப்பு என்பது இல்லை என்பது முதலேயே அது தெரிஞ்சிருச்சு. சர்ப்ரைஸ்ன்னு சொல்றதை விட தகுதியானவர் வந்து சல்மா, அப்படிதான் நான் இதை எடுத்துக்கிறேன்.
ம்.
என்ன காரணம்னா, ஒரு சாதாரண பொன்னம்பட்டிங்கிற ஒரு கிராம பஞ்சாயத்து தலைவி, அவங்களோட வரலாறை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம பஞ்சாயத்துல மகளிர் மகளிர் தலை மகளிர் இதுக்கு கீழே ஒதுக்கீடு கீழே தலைவியாகிறாங்க.
ஓகே.
இன்னைக்கு பாரதத்தோட தலைநகர்ல எம்பி ஆயிருக்காங்க. அது பெரிய உயர்வுங்க. அப்புறம் சக எழுத்தாளரா நான் வந்து ரொம்ப அதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு என்னன்னா, எங்க அடுக்குமாடி குடியிருப்புல அவங்க மேல் தளம், நாங்க கீழ்த்தளம். ரொம்ப வருஷமா தெரியும். ரெகுலராகவே வருவாங்க, பேசுவாங்க. நிறைய டிவி டிபேட்டுகளுக்கு போவோம், நடைபயண நடைப்பயிற்சியின் போது போவோம். ரொம்ப ஒரு எளிமையான பின்னணியிலிருந்து வந்தாங்க. வெறுமனே சிறுபான்மையினர் அப்படி பார்க்க வேண்டாம். ஒரு கவிஞர், பெண் கவிஞர், இன்னைக்கு இருக்கிற ஆணாதிக்க உலகத்துல ஒரு பெண் ரொம்ப மேல வர்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப கடினம். அந்த தடைகளை எல்லாம் தாண்டி வந்திருக்கிறாங்க. சக எழுத்தாளருக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரமா தான் நான் பார்க்கிறேன். திரு சிவலிங்கம் அவர்களை பற்றி எனக்கு அவ்வளவா சரியா தெரியாது. அதனால அதை பற்றிய கருத்து எனக்கு ஒன்றும் இல்லை. ஒன்று நிச்சயம் என்னன்னா, தேர்தல் இல்லை, ராஜ்யசபாவுக்கு தேர்தல் இல்லை. நாலு கேண்டிடேட் திமுக, ரெண்டு கேண்டிடேட் அதிமுக. இதோட இது நிறைவு பெறுது. ராஜ்யசபா தேர்தல் பற்றிய பல்வேறு அரசியல் ஹேஷியங்கள் நிறைவு பெறுகின்றன என்றுதான் நான் நினைக்கிறேன்.
இதில் குறிப்பிடும்படி இது சிறுபான்மையினர் அப்படின்றதுல ஏதாவது அரசியல் இருக்கா? ஏன்னா அதை பற்றி இப்போ பேச்சுகளும் வர ஆரம்பிக்கிறது. ஒரு சரியான முடிவு தான் அப்படின்றத தாண்டி கூட சிறுபான்மையினர்லேருந்து ஒருத்தரை வந்து எம்பி ஆக்குறது அப்படின்றது திமுகவுடைய முடிவை எப்படி பார்க்கலாம்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு ஏதாவது ஏதாவது அரசியல் இதில் பார்க்கணுமா?
தேர்தல் கணக்கு இருக்குங்க. ராஜ்யசபா தேர்தலில் நிறைய மனக்கசப்புகள் ஏற்படுவதும் உண்டு. எனக்கு தெரிந்து பத்திரிகையாளர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து வருட அனுபவம், எண்பதுல நான் வந்தேன்.
எண்பத்தி மூன்று முதல் ராஜ்யசபா தேர்தல் நான் பார்த்தது. அதுலேயும் வந்து ஒரு கேண்டிடேட் வந்து ஃபிஃப்த்து கேண்டிடேட், அதாவது ஏழாவது கேண்டிடேட் யாருன்னா இடதுசாரி தலைவர் பி ராமமூர்த்தி வெற்றி பெறல. எம்ஜிஆர் ஆட்சி காலம் அதிமுகவுக்கு மெஜாரிட்டி இருந்தது, பிஆரால வெற்றி பெற முடியல. எண்பத்தி நாலு நான் நேரடியாக தொடர்ந்து பார்த்த தேர்தல். ஜெயலலிதா அவர்கள் முதல் முதல்ல வெற்றி பெற்று ராஜ்யசபாவுக்கு போறாங்க. எங்களுக்கு எப்படின்னா அண்ணா தாய் மெட்டி இந்த இதுதான் எங்களோட பயிற்சி பட்டறை. இதில் நிறைய பேர் பணியாற்றிட்டு இருந்தோம். என்னுடைய நண்பர்கள் ராபின் இன்னமும் இருக்காங்க எல்லாருமே. நெல்சன் மாணிக்க ரோட்டில் அண்ணா அறக்கட்டளை, அதாவது எம்ஜிஆரோட அதிகாரப்பூர்வமான பத்திரிகை, எம்ஜிஆரோட வளர்ப்பு மகன் நிர்வாகி, எம்ஜிஆரோட மனைவியார் ஜானகி அம்மையார் தான் அதோட பப்ளிஷர், வெளியீட்டாளர். பின்னாடி பெரிய மூகாம்பிகை ஆப்ஷன் பிரிண்டர்ஸ்னு ப்ரெஸ் எல்லாம் வச்சுருந்தோம். அப்போ ஜெயலலிதா அவர்களுக்கு கொடுத்தது அப்போ சர்ப்ரைஸாக இருந்துச்சு. என்ன காரணம்னா அவங்க கட்சிக்கு வந்து ஓரிரு வருடங்கள் தான் ஆயிருந்தது. சத்துணவு திட்ட அமைப்பாளர், உயர்மட்ட குழு உறுப்பினர், மன்னிக்கணும், உயர்மட்ட குழு உறுப்பினர், அப்புறம் நேராக எம்பி. அதிமுகவில் அது வந்து மனக்கசப்புகளை ஏற்படுத்தியது. இவங்களுக்கு எதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தரணும்? நான் குரல் எழுப்பியது ஆரம்பி. ஆரம்பி அப்போ ரொம்ப பவர்ஃபுல். அது பின்னாடி எம்ஜிஆர் அவர்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இந்த ராஜ்யசபா தேர்தல் முடிந்த சில மாதங்கள்லேயே அவர் வந்து புரூக்ளின் போயிட்டாரு. தேர்தல் வந்துருச்சு. அதாவது இந்திரா காந்தி அம்மா மரணம், எண்பத்தி ஐந்துல வர வேண்டிய தேர்தல் ராஜீவ்காந்தி பிரதமராகி அவர் விரைவாக கொண்டு வந்தார். அதிமுக காங்கிரஸ் கூட்டணிங்கிறதுனால இவங்களும் அந்த தேர்தல் பேண்ட் வேகன்ல இணைஞ்சிட்டாங்க. எண்பத்தஞ்சு வரைக்கும் டேம் இருந்துச்சுங்க. எண்பது தான் எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி பெற்றது. எண்பத்தஞ்சு வரைக்கும் டேம் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முன்னாடியே தேர்தலை கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வரும்போது எம்ஜிஆர் இல்லை இங்க. எம்ஜிஆர் இல்லைன்னா எம்ஜிஆர் மாதிரியான ஒரு வசீகரமான தலைவர் வந்து பிரச்சாரத்துக்கு போகணும் என்று வரும்போது ஜெயலலிதா தான் ஆப்ட் சாய்ஸ் நினைச்சாங்க. அவங்க எம்பி ஆயிருந்தாங்க அப்பதான் ராஜ்யசபா தேர்தல் முடிஞ்சு. ஆரம்பிக்க அதில் இஷ்டம் இல்லை, அவங்கள கூப்பிடுறதுல. அது நம்மளே பார்த்துக்கலாங்கிற மாதிரி அவர் சொல்லி அது பெரிய வாத பிரதிவாதங்களாகி பத்திரிகையில எல்லாம் மாற்று கருத்தெல்லாம் எழுதி அதுக்கு பிறகு ஜெயலலிதாவை அழைத்து எம் ஜெயலலிதா வந்து எல்லா பட்டி தொட்டியெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணாங்க. வெற்றிக்கு அவங்க ஒரு காரணம், முக்கிய காரணம். ஆனால் எம்ஜிஆர் திருப்பி வரும்போது அந்த ரெகக்னிஷன் ஜெயலலிதா அவர்களுக்கு தரல. வரவேற்பு குழுவிலையும் போடலை, வரவேற்புக்கும் அவங்கள கூப்பிடலை. அதாவது எண்பத்தஞ்சு பிப்ரவரி என்னமோ வராரு அவர். மீனம்பாக்கம் ஓல்டு ஏர்போர்ட்டில் தான் வந்து இறங்குறாரு. எதிர்த்தாப்புல ஒரு வேக்கன் கிரவுண்டு, பெரிய ஏற்பாடு. முதல் நாள்லேருந்து எம்ஜிஆர் படம் பாடல்னு ஜனங்க பயங்கரமா லட்சக்கணக்கில் கூடி நிற்கிறாங்க. ஜெயலலிதா ஆப்சண்ட். எம்ஜிஆர் இங்க வர்றாரு. அவருக்கு அவரோட உடல்நிலை பற்றியெல்லாம் சரியாவே யாருமே புரிஞ்சுக்கிடல. ஆனா அவர் வந்து பழைய மாதிரியே அதே இதோட டெல்லியில கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு, பிரீஃப் ரெஸ்ட் எடுத்துட்டு பழைய எம்ஜிஆர் தோற்றத்துல அவர் வந்து வேகமா நடந்து வந்து கையெல்லாம் காட்டி பெரிய எமோஷனல் ரீயூனியன் மாதிரி அது இருந்துச்சு. அது பிறகு ஜெயலலிதா அவர்களுக்கும் ஆரம்பி அவர்களுக்கும் இடையில ஏற்பட்ட மன விரிசல்கள், அப்புறம் எம்ஜிஆர் மரணத்துக்கு பிறகு கட்சி உடைஞ்சது, இதுக்கெல்லாம் புள்ளியார் சொல்லி எதுன்னா ராஜ்யசபா தேர்தலில் அவங்களுக்கு இடம் கொடுத்தது தான்.
ம்.
அதே தேர்தலில் வந்து இதே ஃபிஃப்த்து கேண்டிடேட்டு ஆற்காடு வீராசாமி. ஆற்காடு வீராசாமி சக பத்திரிகையாளர் எனக்கு. என்னன்னா அவருக்கு எதிரொலின்னு ஒரு பத்திரிகை, அது மாலை பத்திரிகை, டெய்லி மாலையில மாலை முரசு மாலை மலர் மாதிரி. இந்த எதிரொலி பத்திரிகை எங்க அலுவலகத்துக்கு பக்கத்துல அவங்க அலுவலகம். அந்த காலத்துல வந்து நியூஸ் பிரிண்ட் எல்லாம் நம்ம நினைச்ச உடனே போய் கடையில் ரூபா கொடுத்து வாங்க முடியாதுங்க, கோட்டா கொடுக்கணும் அதுக்கு. அது ஸ்மால் மீடியம் லார்ஜ்னு மூணு கேட்டகரியா பிரிச்சு மூணு பேருக்கும் வெவ்வேறு ரேட்டு. நாங்கள் ஸ்மால் கேட்டகரி. ரீல் வந்து ஸ்டேட் ட்ரேடிங் கார்பரேஷன் அவன் இம்போர்ட் பண்ணி நமக்கு கொடுப்பான் நியூஸ் பிரிண்ட் ரீலை. நம்ம போய் வாங்கிட்டு வந்து அது நம்ம ஸ்டோரில் வைக்கணும். அதாவது பத்து ரீல் பதினஞ்சு ரீல்னு எங்கேயாவது குடோன் பார்த்தோம், இல்லை ஆஃபீஸ் பெரிய ஆஃபீஸாக இருந்தால் அங்கேயோ இல்லை அச்சகத்துலேயோ நம்ம சேமிப்பில் வைக்கணும். தீர்ந்து போயிடும் ரீலு. என்னன்னா அடுத்த இம்போர்ட் வர்றதுக்குள்ள நம்மகிட்ட இருக்கிறது தீந்துரும். அதனால இதே மாதிரியான ஸ்மால் கேட்டகரியில யாரு கோட்டா வாங்கியிருக்காங்களோ அவங்களுடைய எக்ஸ்சேஞ்ச், அதாவது ரீலுக்கு ரீல் பண்டமாற்று பண்டமாற்று வரல. இதெல்லாம் பெரிய காலங்க, எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு காலகட்டம் எண்பத்தஞ்சு வரைக்கும். அப்போ எதிரொலி பத்திரிக்கை தான் நாங்கள் பண்டமாற்று முறையில் ரீல் நாங்கள் வாங்குவோம், எதிரொலி வந்து எங்ககிட்ட இருந்து வாங்குவோம். சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, எதிரொலி பத்திரிகையில அன்னு பின்னாடி உள்துறை செயலாளர் நாகராஜன் ஐஏஎஸ் ஆஃபீஸர். அவரு திமுக அந்த புதுக்கோட்டைக்காரரு, மாணவரணி போராட்டங்கள்லேருந்து வந்தவர், திமுகவோட ரொம்ப க்ளோஸ். எம்ஜிஆர் ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சியில் ஐஏஎஸ் ஆஃபீஸர், அப்புறம் ஐஏஎஸ் ஆயிட்டாரு. அவர் வந்து புனை பெயர்ல நிறைய கட்டுரைகள் வந்து எதிரொலியில் எழுதுறாரு. ஒன்று ஒன்றும் கவர்மெண்ட்டை வந்து மிக கடுமையான முறையில் எக்ஸ்போஸ் பண்ணுது. யார் எழுதுறா யார் எழுதுறான்னு பெரிய ஆச்சரியங்கள். எம்ஜிஆரும் யார் எழுதுறாருன்னு அவர் முதலமைச்சர், அவர் சிஐடி எல்லாம் போட்டு அதை ஆராயும் போது இந்த சிஐடி போலீஸ்காரங்க என்ன பண்ணாங்கன்னா, எங்க ஆஃபீஸுக்கு அடுத்து தெருங்க, அது நம்ம ஆஃபீஸ்ல நியூஸ் அப்போ கைட்டு தானே எழுதணும், எல்லாம் கைட்டு எழுதி அச்சு கோக்கணும், மாபெரும் வேலை அது, கம்ப்யூட்டர் கிடையாது. அச்சு கோத்த பிறகு அந்த கைட்டு எழுதின பிரதிகளை வந்து கிழிச்சு போடுறது, அது அந்த குப்பை தொட்டியிலே போட்டுறது, அவ்வளவுதான். நம்ம குப்பை தொட்டியில போட்டு, நான் இந்த விசாகா ஐஏஎஸ் மேட்ரு வந்தோடனே எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. வீட்டுக்கு வீட்டுக்கு பக்கத்துல இருக்க குப்பை தொட்டிலேயே எப்படிடா கிழிச்சு போட்டாருன்னு யோசிச்சேன். இங்க எதிரொலி ஆஃபீஸ் பக்கத்துல இருக்க குப்பை தொட்டியில கிழிச்சு போட்டிருந்தாங்க. அதை வந்து இந்த சிஐடி போலீஸ் கலெக்ஷன் பண்ணிட்டு போய் அதுல இருக்கிற கையெழுத்து மாதிரியை வச்சு ஒப்பீடு செய்து அவங்களுக்கு ஒரு சந்தேக பட்டியல் இருக்கும்ல, நாகராஜன் தான் கண்டுபிடிச்சிட்டாங்க. நாகராஜன் ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் கண்டுபிடிச்ச உடனே எம்ஜிஆர் வந்து வேற ஒண்ணுமே பண்ணல. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் காலையில அவர் பேப்பர் படிச்சுட்டு இருக்கும்போது அவரை யாரோ வந்து தாக்கிட்டாங்கன்னு செய்தி கிடைச்சது. அப்புறம் தான் தெரியும் எங்களுக்கு எதிரொலி பத்திரிகையில கட்டுரை எழுதுனதெல்லாம் இவர் தான் அப்படின்னு. ஒரு ஆற்காடு வீராசாமி பத்தி சொல்லும்போது எனக்கு இந்த பழைய நினைவு வந்துச்சு. Arcot Veerasamy fifth candidate Rajya Sabha தேர்தலில் தோத்து போயிட்டாரு. என்னன்னா நம்ம வந்து இந்த ப்ரிஃபரன்ஸ் ஓட்டு, அது முப்பத்தி நாலு ஓட்டு அப்படின்னா முப்பத்தி நாலு ஓட்டை பிளாக் பிளாக்காக அசைன் பண்ணிடுவாங்க. அதாவது கமலுக்கு இந்த முப்பத்தி நாலு பேர் ஓட்டு போடணும், அவங்க மற்றவங்களுக்கு போட மாட்டாங்க.
வில்சனுக்கு இந்த முப்பத்தி நாலு பேர் போடணும், இந்த முப்பத்தி நாலு எம்எல்ஏ, இப்படி பிளாக் பிளாக்கா அசைன் பண்ணிடுவாங்க. கடைசியில கையில ஸ்பேர் ஓட்டு இருக்கும். அந்த ஸ்பேர் ஓட்டு போக செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் ஓட்டை கால்குலேட் பண்ணணும். அப்ப அஞ்சாவது கேண்டிடேட் இப்ப நம்ம போட்டு திமுக போட்டு அதிமுகவுக்கு வந்து திடீர்னு பிஜேபி ஆதரவுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு அறுபத்தெட்டு ஓட்டு வந்துடும். அறுபத்தெட்டு ஓட்டு வந்தா ஃபிஃப்த்து கேண்டிடேட் தோத்து போயிடுவார். அது வந்து பொலிட்டிக்கல் ரிஸ்க்கு. அது திமுக தேர்தலை சந்திக்கிற நேரத்தில் திமுக வேட்பாளர் தோல்வின்னு ஆயிரும். ஏன்னா அதே மாதிரியான ஒரு தோல்வி எம்ஜிஆருக்கு வந்தது, இரா செழியன், அது தோல்வி ஆகி போச்சு எம்எல்சி தேர்தலில். இப்போ நான் சொல்ற ஆற்காடு வீராசாமி உதாரணம், தொண்ணூத்தாறுல வந்து இதே மாதிரி ராஜ்யசபா தேர்தல், அப்போ உதயபானு தோல்வி. இப்படி அதுல உதாரணங்கள் இருக்குங்க. எண்பத்தி மூணு ராமமூர்த்தி தோல்வி, எண்பத்தி நாலு ஆற்காடு வீராசாமி தோல்வி, தொண்ணூத்தாறு உதயபானு தோல்வி, எல்லாமே ஃபிஃப்த்து கேண்டிடேட். அதனால ஃபிஃப்த்து கேண்டிடேட் போடுவாங்களான்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. என்னன்னா பெரிய அளவுக்கு வித்தியாசம் இல்லை. அதிமுகவுக்கு ஒரு இன்னும் ஒரு மூணு நாலு ஓட்டு தான் தேவை. பிஎம்கேயோ இல்லை பிஜேபியோ எப்படி வேணாலும் முடிவு எடுப்பாங்க. அதனால அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சேன். ஸோ நாளோட கரெக்டாக நின்று போச்சு. இன்னொரு வாட்டி இந்த ராஜ்யசபா தேர்தலை பார்க்கிற வாய்ப்பை நீங்கள் இளைய தலைமுறை பத்திரிகையாளர்கள் இழந்து விட்டீர்கள். நான் பார்த்தேன் அத்தனை வருஷம் ஆகி போச்சு, முப்பது வருஷம் ஆகி போச்சு. இந்த எண்பதுல இருந்து கணக்கு சொன்னா நாற்பது வருஷம் ஆகி போச்சு. நீ உங்களுக்கு அந்த வாய்ப்பு எப்போ கிடைக்கும்னு எனக்கு தெரியல. சல்மா சர்ப்ரைஸ் கேண்டிடேட்டு, ஆனால் தகுதியான கேண்டிடேட்டு. இப்படி இதை மட்டும்தான் நான் பார்க்கிறேன். இதுக்கு வந்து இப்போ அதிமுக தன் வேட்பாளர்கள் மூலமாக இதற்கு எதிர் அரசியல் நடத்தணும்.
இல்லை, இதுல kamalhasan அவர்களுடைய அந்த சாய்ஸ் அப்படின்ற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அவர் எவ்வாறு உதவுவார் திமுக கூட்டணிக்கு அப்படின்ற ஒரு கேள்வியும் ஒரு பக்கம் எழுது. ஏன்னா இன்னொரு பக்கம் நடிகர் vijay இருக்காரு. அதே வகையில் இவரு ஒரு தொடர்ந்து நடிகராகவும் பயணிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அவரை வைத்து விஜய்க்கு ஏதாவது காய் நகர்த்தல்கள் இருக்குமான்ற ஒரு கேள்வியும் இயல்பாக எழுது இல்லையா?
விஜய்க்கு எதிராக களமாடுவதற்கு கமல் பொருத்தமான முகம் தானே. ஆல் இண்டியா ஸ்டார் ஒன்று, தமிழ்நாட்டில் பிரபலமான முகம், களத்தூர் கண்ணம்மா முதல் படம், அடையப்பா சின்ன வயசு கமல். இன்னைய வரைக்கும் அது டிவிகளில் பிளாக் அண்ட் ஒயிட்டாக ஓடுது பாட்டு. பல மோ பல்வேறு பரிணாம திறமைகள் கொண்ட ஒரு கலைஞர். கலை உலகில் இருக்கிறவங்களுக்கு அது பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். தங்களுக்கு கிடைத்த கௌரவமாக நினைப்பாங்க. நம்ம எப்படி சல்மா கிடைக்கிறத எழுத்தாளர்கள் கிடைத்த கௌரவம்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி வந்து திரைத்துறையினர் வந்து அதை கௌரவமாக நினைப்பாங்க. ஸோ விஜய்க்கான ஒரு பக்காவான ஒரு பிரச்சாரத்துல அவருக்கான காம்படிஷனா கமலை நிறுத்துவாங்க, அவரும் போவார். ஏன்னா போன தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு அவர் அப்படிதான் பயன்பட்டாரு. எனவே கமலை பயன்படுத்திக்கிடுவாங்க. அதிமுக என்ன பண்ண போகுதுங்கிறதான் கேள்வி. ரெண்டு கேண்டிடேட் இருக்காங்க அதிமுக, ஏன்னா அது முதல்ல இல்லைன்னாங்க.
அதுதான் இப்ப அடுத்து அதிமுக அதிமுக என்ன என்ன யாரை தேர்ந்தெடுப்பாங்கன்ற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. அன்புமணியா அல்லது தேமுதிகவா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதில் அதிமுகவிலே யாராவது ஒருத்தராக தான் இருக்க வாய்ப்பு.
அந் அப்படிதான் நான் நினைக்கிறேங்க. என்ன காரணம்னா தேமுதிகவுக்கு அவங்க ஏற்கனவே இபிஎஸ் அவர்கள் வந்து அது இல்லைன்னு சொல்லிட்டாரு, மறுத்துட்டாரு. அன்புமணியை பொறுத்த வரைக்கும் அவங்க இன்னைய தேதி வரைக்கும் நேற்றை கூட வந்து டாக்டர் ராமதாஸ் திண்டிவனத்துல பாட்டாளி தொழிற்சங்க கூட்டம், பேரவை கூட்டம் நடந்தது. டாக்டர் வந்து தனியா நிக்கிறத பத்தி தான் ரொம்ப சிலாகிச்சு பேசினாரு. தொண்ணூத்தாறுலயே தனியா நிக்கிறோம், அஞ்சு சீட்டு ஜெயிச்சிருக்கோம், தனியா நின்றாலும் நம்மளால வந்து குறிப்பிட்ட தொகுதிகளை ஜெயிக்க முடியும், எதுக்கு கூட்டணி வலையில போய் சிக்கணும், இப்படியெல்லாம் அவர் பேசுறாரு. அப்ப அன்புமணிக்கான வாய்ப்புங்கிறது பிஜேபியோட நிக்கிறது, திமுகவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த தேர்தலில் இப்ப நாலு கேண்டிடேட் க்ளோஸ், இப்ப அன்புமணிக்கு இல்லை, திமுகவுக்கு இனிமேல் வாய்ப்பு இல்லை. அப்போ அன்புமணி அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு போனா இப்பவுமே கமிட் ஆயிரும். இப்ப இந்த அதை பொதுவா வந்துங்க நம்ம ஒரு தேர்தல் தொகுதி பங்கீடு, தொகுதி பங்கீடுல திருப்தி ஏற்படாது, கூட கேட்போம், குறையா கொடுப்பாங்க. அப்போ வந்து கலைஞர் ரொம்ப சிம்பிளா என்ன சொல்லுவாருன்னா, இதயத்துல இடம் கொடுத்துட்டேன்ருவாரு. இப்போலாம் அது ஃபேஷன் இல்லை. இப்போலாம் வந்து பிளஸ் ஒன் ராஜ்யசபா சீட்ல பிளஸ் ஒன்னு, எப்போ தேர்தல் வருதோ அப்போ. அந்த ட்ரெண்ட் வந்த பிறகு தேர்தலுக்கு பின்பு தான் வந்து ராஜ்யசபா சீட்டுக்கான வாய்ப்பு வரும். இப்போ kamalhasan போன தேர்தலில் வேலை பார்த்தாரு, அப்புறம் பிளஸ் ஒன்னுக்கான வாய்ப்பு வந்து கூட இல்லை, அந்த தேர்தலில் அவருக்கு இடமே கொடுக்கல. அன்புமணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணி ஏற்படுத்திக்கிடுவாரு அப்படின்னு இப்ப எப்படி கொடுப்பாங்க?
ஓகே.
ஏற்படுத்திக்கிட்டு இல்லைன்னா அப்போ ராஜ்யசபா சீட்ல லாஸ் ஆகும் அதிமுகவுக்கு.
ம்.
கூட்டணியை ஏற்படுத்திக்குவாங்கிற வாக்குறுதிக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்க முடியாது. கூட்டணி ஏற்பட்டால் ராஜ்யசபா சீட்டு கொடுக்கலாம். எனவே அதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி தெரியல. அவரு கேட்கிற மாதிரி தெரியல. அவர் வந்து லோக்கல் பாலிடிக்ஸ்ல தான் ஆர்வம் செலுத்துற மாதிரி தெரியுது.
இல்லை, இது தே தேமுதிகவுக்கும் இது பொருந்தும் இல்லையா அப்படின்னு?
கண்டிப்பா பொருந்தும்.
ம்.
தேமுதிகவுக்கும் இது கண்டிப்பா பொருந்தும். தேமுதிகவுக்கும் வாய்ப்பு இல்லைங்க.
ம்.
அதிமுக ரெண்டு கேண்டிடேட் போடும்போது ரெண்டு பேரும் இப்போ உதாரணமா சல்மாவை கொடுத்துருக்காங்க, பெண் பிரபலமான முகம் அப்படின்னா அதிமுகல கோகுல இந்திரா பெண் பிரபலமான முகம் அப்படி பார்க்க போறாங்களா நமக்கு தெரியாது. இல்ல ஜெயக்குமார் அதிமுகவோட சி வி சண்முகத்துக்கு கொடுத்த மாதிரி அதே மாதிரி முனுசாமி அவர்களுக்கு கொடுத்த மாதிரி ஜெயக்குமார் அவர்களுக்கும் கொடுக்கணும் சீனியர் லீடர் அப்படி கொடுக்க போறாங்களா?
விஜயபாஸ்கர் அவர் கூட கேட்கிறாருன்ற ஒரு கே செய்திகள்
கேட்கலாங்க. புதுக்கோட்டை சரி, சல்மா அவர்கள் தோரங்குறிச்சி, தோரங்குறிச்சிங்கிறது அந்த அதே ஏரியா தான். புதுக்கோட்டையிலேருந்து அப்படி தோரங்குறிச்சி போயிடலாம். எல்லாமே நானே வந்துங்க அந்த தோரங்குறிச்சியில அந்த மருங்காபுரி பக்கம் வந்து மதுரை கிழக்கு மருங்காபுரி இடைத்தேர்தல் நடக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தோரங்குறிச்சியில் இருக்க டிவியில தான் தங்கியிருப்போம். அங்கதான் ஒரு சின்னூண்டு டிவி உண்டு. சொல்றேன் எண்பத்தொன்பது வே பேக், எத்தனை வருஷம் ஆச்சுன்னு பாருங்க, கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் தொட போகுது. தோரங்குறிச்சி ஒரு நர்வ் சென்டர். திருச்சியில இருந்து அந்த காலத்துல நம்மளோட இந்த நா தங்க நாற்கர சாலையெல்லாம் இல்லாதப்ப தோரங்குறிச்சியில டிஃபன் சாப்பிட்டு தான் நீங்க திருச்சி டு மதுரை டிராவலே பண்ண முடியும். நர்வ் சென்டர் புதுக்கோட்டைக்கு அது நர்வ் சென்டர் தான். அப்போ தோரங்குறிச்சியில சல்மானா புதுக்கோட்டையில இருந்து ஒருவர், இப்படியான ஒரு வாய்ப்பு வரலாம். அதுல விஜயபாஸ்கர் பேர் அடிபடுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா விஜயபாஸ்கர் மாதிரியானவர்கள் அடுத்த ஆட்சியில மந்திரி ஆகணும்னு நினைக்கிறவங்க, ஜெயக்குமாரும் மந்திரி ஆகணும்னு நினைக்கிறவங்க தான். ஜெயக்குமாரோட பிரச்சனை என்னன்னா ராயபுரம் தொகுதியில அவர் ஜெயிக்க முடியாதுன்னு அவரே தான் சொல்றாரு. நாற்பதாயிரம் ஓட்டு நான் தேர்தலில் போட்டி போடும்போதே திமுக ஓட்டாயிருது, நான் எங்க இருந்து ஜெயிக்கேன்னு அவரே தான் சொல்றாரு. அப்போ எம்பி ஆகலாம் அப்படின்னு அவர் நினைக்கலாம்.
ராஜ்யசபா எம்பிங்க அது ரொம்ப கவெட்டட் போஸ்ட். எல்லா சீனியர் லீடர்ஸுக்கும் அது பேர்ல வந்து ஒரு பெரிய ஆர்வம் இருக்கும். எல்லாத்தையும் தாண்டி வந்து கட்சி வந்து முடிவெடுக்கும். கட்சி, கட்சியோட நிர்வாக குழு இல்லை உயர்மட்ட குழு வந்து அது முடிவெடுக்கும். இப்போ உடனடியாக அந்த முடிவு வந்துடும் தான் நான் நினைக்கிறேன்.
அதுலதான் இல்ல அதுலதான் ஒரு குழப்பமான நிலை இருக்கோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுது அதிமுகல. அவங்கள எம்பிக்களை தேர்ந்தெடுக்கிறதுல ஒரு குழப்பம் நீடிக்குதோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
இல்ல, நம்பர் கம்மிங்க, ரெண்டு தான் இருக்கு. நாலுல மட்டும் குழப்பம் இல்லைன்னா நீங்க நினைக்கிறீங்க? நாலு எம்பிங்கும் போது எத்தனை பேர் அதுக்கு வந்து நானூறு பேருக்கு அது எதிர்பார்த்திருப்பாங்க இல்லையா? திமுக தகுதியானவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, அது எப்படி இல்லாம இருப்பாங்க? அப்போ நாலு பேர் கிடைச்சு வாழ்த்து சொன்னாலும் மனதளவுல வந்து நமக்கு கிடைக்கலையேங்கிற வலியோ வருத்தமோ இல்லாம எப்படி ஒரு அரசியல்வாதி இருக்க முடியும்? இயல்பான ஒன்று தானே அது. அதே மாதிரி தானே அதிமுக ரெண்டு தான் இருக்கு, இருநூறு பேர் கேட்பாங்க. அப்ப ரெண்டு பேரும் கொடுக்கும்போது மிச்சம் இருக்க நூத்தி தொண்ணூத்தி எட்டு பேருக்கு அது வலி வருத்தம் இருக்கத்தான் செய்யும். அதனாலதான் அந்த ராஜ்யசபா தேர்தல் முடிஞ்ச பிறகே கட்சிக்குள்ள ஏதாவது ஒரு வகையில் அது ஒரு சிக்கல் தாங்க ஏற்படுத்தும். என்னன்னா தேர்தல், அப்புறம் தேர்தல் நேரத்துல வேலை பார்க்க மாட்டாங்க, ஆறு வருஷம் ஆறு வருஷம் கழிச்சுதான் இனிமேல் வாய்ப்பு, இப்படியான சிக்கல்கள் இயல்பா வரும். அதை தாண்டி வந்து கட்சி பயணிக்கும்.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி. உங்க நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.